Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை நெகேமியாவின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். என் தேவனே, நான் இந்த ஜனத்துக்காக செய்த எல்லாவற்றின்படியும் எனக்கு நன்மை உண்டாக நினைத்தருளும். ஹல்லேலூயா. இங்கு அழகான மொழிபெயர்ப்புக்கு சொல்லப்பட்டிருக்க இந்த வசனத்தின் மொழிபெயர்ப்புகள், என் தேவனே, நான் இந்த ஜனத்துக்கு செய்த எல்லாவற்றின்படியும் எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும்னு நெகேமியா அங்க ஒரு ஜெபம் பண்றாரு. இந்த அழகான வசனத்துக்கு மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு, என்னுடைய தேவனே, நான் இந்த மக்களுக்காக செய்த எல்லாவற்றுக்காகவும் எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு, இந்த ஜனங்களுக்கு நான் செய்த நல்லவற்றை எல்லாம் நினைத்து பாரும். ஆண்டவரே, நீங்க நினைச்சு பாருங்க. அந்த நினைத்தருளும் வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? நினைத்து பாரும். இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு, என் இறைவா, மக்களுக்கு நான் செய்துள்ள எல்லா நன்மைகளுக்கேற்ப எனக்கு ஆதரவாயிரும், எனக்கு ஆதரவாயிரும், என்னை நினைத்து பாரு. நம்ம ஆண்டவருக்கு அழகான ஒரு பெயர் உண்டு. என்ன? நன்மையை, ஆண்டவருடைய நன்மை, கர்த்தர் நமக்கு நன்மை செய்கிறவர், கர்த்தர் நம்மளை நினைத்திருக்கிற கர்த்தர், அவர் அவர் நினைத்தருளுகிற கர்த்தர், நன்மை உண்டாக நம்மளை நினைத்தருளுகிற நெகேமியா ஜெபம் பண்ணாரு. சங்கீதம் நூத்தி பதினஞ்சுல வாசிக்கும் போது கர்த்தர் நம்ம நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். நம்மளை குறிச்சு, உங்களையும் குறிச்சு, என்னையும் குறிச்சு கர்த்தர் நினைத்திருக்கிறார், நினைவுகளை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தரு கர்த்தரின் நன்மைகளை நம்ம நினைவில் வைக்கணும். கர்த்தர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நம்ம நினைவில் வைக்கணும். அன்பு தேவஜனமே, இந்த நன்மை உண்டாக அந்த வார்த்தைக்கு சொல்லப்பட்டிருக்கு. இங்கே நெகேமியா ஜெபம் பண்ணும்போது இந்த பொருளாதாரத்தை குறித்து அந்த அர்த்த மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்ட பொருளாதார பயன்களை நெகேமியா அர்த்தம் கொள்ளவில்லை. அவருடைய வேலையை முடிப்பதற்கு, தேவனுடைய வேலையை முடிப்பதற்கு கிருபையும் வலிமையும் மற்றும் தேவனை கௌரவிக்கும் அவருடைய முகத்தின் பிரகாசத்தை எதிர்பார்த்த நெகேமியா என்ன எதிர்பார்த்தாரு? ஆண்டவரே, இந்த ஆலயத்தை, அந்த அலங்கத்தை எடுத்து கட்டுறதுக்கு வேண்டிய கிருபையையும் ஆண்டவரே வலிமையும் அந்த கௌரவத்தை எங்களுக்கு நீங்க கொடுக்கும்படி உங்க முக பிரகாசத்தை எதிர் கொடுங்க ஆண்டவரே. உங்க முக பிரகாசத்தை எங்களுக்கு ஆதரவா இருங்க, நினைச்சு பாருங்க ஆண்டவரே. எந்த தயவுல யாருடைய காரியங்கள் ஆண்டவர் உங்களுடைய ஆலயத்தை நாங்கள் கட்டணும் ஆண்டவரே. அநேக எதிர்ப்பு, அநேக எதிர்ப்பு, சன்பல்லாத்து தொபி தொபியா, அநேக காரியங்கள், அநேக பேர் எதிர்ப்பா இருக்கிறாங்க ஆண்டவரே. இந்த எதிர்ப்பின் மத்தியிலும் ஆண்டவரே எங்களுக்கு நீங்க நன்மை உண்டாக எங்களை நினைச்சு பாருங்க ஆண்டவரே. உம்முடைய ஆலயத்துக்காக கொண்டிருக்கிற அந்த பக்தி வைராக்கியம், தேவனுடைய ஆலயத்துக்காக கொண்டிருக்கிற அந்த பக்தி வைராக்கியம் நெகேமியாவை நாளுக்கு நாள் நெருக்கி ஏவுனது. ஒருவரும் அறியாத நேரத்துல அவர் போய் பா அந்த அலங்கத்தை கட்டும்படி அதற்கு உண்டான பிளானால எப்படி செய்யணும்னு ஒருவரும் அறியாத அளவுக்கு அவர் போய் பார்த்து கொண்டு வருவார். ஆனால் அழகான ஒரு ஜெபத்தை செய்கிறாரு. எனக்கு இந்த ஜனத்துக்காகவும் தேவனே இந்த ஜனத்துக்காக செய்த எல்லாவற்றின் படி எங்களை நினைத்தருளுங்க ஆண்டவரே, நினைத்தருளுங்க ஆண்டவரே. எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, வலிமையை கொடுங்க, கிருபையை கொடுங்க, எங்களுக்கு ஆதரவாக இருங்க, ஆதரவாக இருங்க. நம்ம ஆண்டவர் யாரு? நம்மளை நினைத்து பார்க்குற கர்த்தர், நம்மளை நினைத்து பார்க்குற கர்த்தர். அன்பு தேவஜனமே, உங்களை என்னையா கர்த்தர் இன்னைக்கு யார் நினைச்சிட்டு இருக்கிறாங்களோ இல்லையோ, கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார். எசேக்கியா ராஜான்னு ஒரு ராஜா இருந்தாரு. அந்த ராஜா எப்படிப்பட்டவராக இருந்தார் தெரியுங்களா? தன்னுடைய வியாதியில வியாதி பலவீனத்தின் மத்தியில் இருக்கிறாரு. ஏசாயா தீர்க்கதரிசி அவர்கிட்ட வந்து சொல்றாரு, என்ன சொல்றாரு? நீ வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்து எசேக்கியா, நீ மரித்து போயிடுவே, நீ மரித்து போவீர், உன் ஒழுங்கு காரியத்தை, உன் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்து அப்படின்ட்டு தீர்க்கதரிசி ஏச ஏசாயா வந்து சொல்றாரு. அந்த வார்த்தைகளை கேட்ட உடனே எசேக்கியா துக்கம் கொண்டு அழுகிறாரு. ராஜாக்கள் ரெண்டு ராஜாக்கள் புத்தகத்துல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரத்துல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, அந்த மூன்றாம் வசனம் வசனத்திலிருந்து, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்து பார்லும் என்று விண்ணப்பம் பண்ணினான். விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். ஆண்டவரே, யாரும் நான் செய்த கிரியைகள் யாருக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா நீங்க வானத்துக்கு பூமிக்கும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவர். ஆண்டவரே, நான் உங்களுக்கு முன்பாக எப்படி இருந்த மன உத்தமமாய் நடந்து உங்க பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைச்சு பாருங்க ஆண்டவரே, நினைச்சு பாருங்கன்னு விண்ணப்பம் பண்ணிட்டு எசேக்கியா மிகவும் அழுதான். எசேக்கியா பண்ணின அந்த விண்ணப்பத்தை யார் கேட்டாங்களோ இல்லையோ, அவருடைய கண்ணீரை கர்த்தர் பார்த்தாரு. அவர் செய்த நன்மைகளை கர்த்தர் நினைத்து பார்த்தார். நினைத்து பார்த்து எசேக்கியா மிகவும் அழுததை பார்த்து நான்காம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, ஏசாயா பாதி முற்றத்தை விட்டு அப்புறம் போகிறதற்கு முன்னே கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி அவர் சொன்னது, ஐந்தாம் வசனம், நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டு உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளில் நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். நான் உன்னை குணமாக்குவேன், நீ மூன்றாம் நாளில் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். மன உத்தமமா இருந்ததை கர்த்தர் நினைத்து பார்த்தாரு, உண்மையா இருந்ததை கர்த்தர் நினைத்து பார்த்தாரு, அவருடைய கண்ணீரை கர்த்தர் பார்த்தார். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கும் நம் ஆண்டவர் யாரு? நினைத்து பார்க்கிற கர்த்தர். நன்மை நமக்கு நன்மை உண்டாக நம்மளுடைய கிரியைகளை கர்த்தர் நினைத்து பார்ப்பார். ஹல்லேலூயா. உங்களுடைய கண்ணீரெல்லாம் கர்த்தர் கணக்கில் வைத்திருக்கிறார். அன்பு தேவ ஜனமே, உங்களை நினைத்து பார்க்கிற ஒரு தேவன் ஒருவர் உண்டு. ஹல்லேலூயா. மோசே தேவ சமூகத்துல இருந்து இறங்கி வர்றதுக்கு நேரமானதுன்ட்டு ஆரோனை நோக்கி இஸ்ரவேலர்கள் சொல்றாங்க, மோசேக்கு என்ன ஆயிட்டோ ஏதாயிட்டோ அங்க இஸ்ரவேல் ஜனங்களை ஆரோனை செய்து ஒரு பொன் கன்றுக்குட்டியை வணங்கி ஆர்ப்பரிக்கிற சத்தத்தை கேட்டு கர்த்தர் சொல்லுவார், நீ இறங்கி போ மோசே, என் ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள். தேவனுக்கு கோபம் வந்தது. நான் உன்னை நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் அப்படின்னு சொல்லும்போது தேவனுடைய கோபம் அங்க வந்தது. அப்போது மோசே ஒரு ஜெபம் பண்றாரு, ஆண்டவரே உங்க கோபம் பற்றி எரிவதன் ஆண்டவரே, எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி நம்முடைய ஜனத்தின் மேல உம்முடைய கோபம் பற்றி எரிவதன்னு ஆபிரகாமை நினைச்சு பாருங்க, ஈசாக்கை நினைச்சு பாருங்க, இஸ்ரவேலை நினைச்சு பாருங்க. உமது ஜனங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு அவர் மேல பரிதாபம் கொள்ளுங்க, பரிதாபம் கொள்ளுங்க. அவர்களை நினைச்சு பாருங்க. நீங்க அவர்களுக்கு வாக்கு பண்ணுனீங்கல்ல, நானூறு வருஷத்துக்கு அப்புறம் அவங்க விடுதலையை போவாங்கன்னு நீங்க அவர்களுக்கு ப்ராமிஸ் பண்ணினீங்கல்ல, அது உம்முடைய உடன்படிக்கையை நினைத்து பாருங்க ஆண்டவரே. நீங்க உங்க நீங்க அவர்களோட செய்த, எங்க முற்பிதாக்களோட செய்த அந்த உடன்படிக்கையை நினைச்சு பாருங்கன்னு அவர் ஜெபம் பண்ணார். அவர் ஜெபத்தை தேவன் கேட்டாரு. தம்முடைய ஜனங்களை நினைத்து பார்த்தார். அன்பு தேவ ஜனமே, அவருடைய தன்னுடைய உக்கிரத்தை விட்டு திரும்பினார். ஜனங்கள் மேல பரிதாபம் கொண்டார். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கும் நன்மை உண்டாக நினைத்தருளுகிற தேவன் உங்களுக்கு உண்டு, எனக்கு உண்டு. அன்பு தேவ ஜனமே, தம்முடைய ஜனங்களுக்காக இன்னைக்கு நன்மை உண்டாக நம்மளை நினைத்தருளுகிற தேவன் உண்டு. நகரத்தின் நன்மைக்காக, மக்களின் நன்மைக்காக, தேசங்களின் நன்மைக்காக, கர்த்தரின் நாம மகிமைக்காக செய்யும் எல்லா அனைத்து வேலைகளிலும் நம்மளை நினைத்தருளுகிற தேவன் உண்டு. ஹல்லேலூயா. நீங்க செய்கிற எல்லா நன்மையும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கார். நீங்க செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் தேவன் பலன் கொடுப்பது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம் அப்பா. என் தேவனே, எனக்கு நன்மை உண்டாக, எல்லாவற்றிலும் எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தல நெகேமியா ஜெபிச்சது போல அப்பா, இந்த வார்த்தைகள் ஆண்டவரே இந்த நெகேமியா புத்தகத்துல அப்பா மூன்று நான்கு இடத்துல இந்த ஆண்டவரே எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளுங்கன்ட்டு நெகேமியா ஜெபிப்பது போல அவருக்கு நன்மை உண்டாக அப்பா, நெகேமியா அவருடைய டீமுக்கு நன்மை உண்டாக அவர்களோட கூட இருந்து அவர்களை வழி நடத்தின கர்த்தர் கிருபைகளை கொடுத்தவர், உங்க முகப்பிரகாசத்தை ஆண்டவரே கொடுத்தவர், பலனை கொடுத்தவர், வலிமையை கொடுத்தவர், அலங்கத்தை எடுத்து கட்டும்படி ஆண்டவரே அவரோட கூட இருந்த கர்த்தர் அவர்களுக்கு நன்மை உண்டாக அவர்களை நினைத்தருள கர்த்தர் ஆண்டவரே எருசலேம் ஆண்டவரே தேவாலய கட்டப்படும்படி நன்மை உண்டாக நினைத்தருள கர்த்தர் ஆண்டவரே இன்றைக்கு பிள்ளைகளோட குடும்பங்கள் கட்டப்படட்டும்பா, வாழ்க்கை கட்டப்படட்டும் அப்பா. அம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிற எல்லா ஆசீர்வாத நன்மைகள் பிள்ளைகளோட வாழ்க்கையில ஆண்டவரே இன்னைக்கு சத்ருவானம் இடித்து போட்ட அநேக காரியங்களிலும் பிள்ளைகளோட வாழ்வை நீங்க கட்டுங்கப்பா. பொருளாதாரத்தில் இருக்கிற வீழ்ச்சியை கர்த்தர் மாற்றுங்கப்பா. எல்லா ஆசீர்வாத நன்மைகள் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்துல கட்டப்படட்டும் அப்பா. ஆபிரகாம், இஸ்ரவேலை, ஈசாக்க நினைத்தருள கர்த்தரப்பா அப்பா இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை நினைத்தருளும்படி இந்த நாள் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் நன்மை உண்டாக நினைத்தருளுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். நெகேமியாவோட ஜெபத்துக்கு நீர் பதில் கொடுத்தது போல இந்த நாள் அடியாளோட கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்பா உம்மை துதிக்கிற நீர் பதில் கொடுத்து அவர்களை உயர்த்துவீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. அன்பு தேவ ஜனமே, என் தேவன் நன்மை உண்டாக உங்களை நினைத்தருளுகிற இந்த நாளாய் கர்த்தர் இந்த நாள் உங்களோடு பேசியிருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுங்க. என் தேவன் எங்களை நன்மை உண்டாக என்னை நினைத்தருளின நாள் இந்நாளே. ஹல்லேலூயா. நீங்க எதுக்கு கலங்காதீங்க. கர்த்தர் அன்றைக்கு எருசலேமே அலங்கத்தை எடுத்து கட்டும்படி நெகேமிக்கு நன்மை உண்டாக அவர்களை நினைத்தருளின தேவன் அவருக்கு கிருபையும் தயவையும் பலனையும் கொடுத்தது போல இந்நாள் உங்களுக்கு கிருபை, தயவு, பலனை தேவன் கொடுப்பது நிச்சயமே. God bless you. Have a blessed day.